ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, விஜயில் விரைவில் கிளைமேக்ஸ் அப்படிங்கிறதான். எஸ், என்ன அப்படின்னா அது இது இது ஷோ, அந்த ஷோவுடைய கிளைமேக்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் வரப்போகுது. ஸோ ஆல்ரெடி ரொம்ப நாள் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபினாலே எபிசோட் கூடிய சீக்கிரம் வருது. அதே போல் இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக என்ன ஷோ, இதுதான் இப்போ இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. ஸோ எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் ஊ சொல்றியா ஊ சொல்றியா அந்த ஷோவை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா அண்டா ககசம் ஷோவை பிரைம் டைமுக்கு கொண்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஊ சொல்றியா ஊ சொல்றியா ஷோ தான் ஆப்வியஸாக அவங்க கொண்டு வருவாங்க. இல்லைன்னா சேனல்ஸ்லேருந்து வேற வச்சு பிளான் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ரெடி ஸ்டடி போ ஷோலாம் இருந்துச்சு இல்லையா? ஸோ அதையே கூட திருப்பி கொண்டு வரலாம். என்ன பண்ணணும் நடக்கலாம். அப்படி இல்லை பட்சத்தில் அந்த வீக்கெண்டில் போயிட்டு இருக்கு இல்லையா tick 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 show, so அதை கூட அந்த டைமுக்கு கொண்டு வந்துட்டு அந்த வீக்கெண்டில் வேற ஏதாச்சும் கூட சர்ப்ரைஸாக பிளான் பண்ணலாம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். பட் எனவே அது இது இது ஷோ வந்துட்டு கிளைமேக்ஸ் வருது. ஸோ இப்போ தான் வந்துட்டு இந்த ஷோ வந்துட்டு பெஸ்ட் காமெடி ஷோ அப்படின்ற ஒரு அவார்ட் கூட ரீசெண்டாக வாங்கியிருந்தாங்க. அது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அதே போல் இதை தொடர்ந்து கூடிய சீக்கிரமாக அந்த 9:30க்கு போயிட்டு இருக்க ஷோவுமே, அதாவது குக் வித் கோமாளியுமே விரைவில் இன்னொரு 1 month 1.5 மந்த்ஸில் எண்ட் ஆயிரும். அதே போல் அதை தொடர்ந்து பிக் பாஸ் வந்துட்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ யார் ஹோஸ்ட் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விலாம் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் விஜய் சேதுபதினு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் நயன்தாரா மேம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரில் யார் வர போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. மேக்ஸிமம் விஜய் சேதுபதி வருவார்னு நினைக்கிறேன். பட் எனவே ஒன்ஸ் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே வந்து ப்ரொமோ ஷூட் பண்ணி லான்ச் பண்ணிடுவாங்க. அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லைன்னா செப்டம்பருடைய அந்த எண்டில் வந்துட்டு ஷோவே லான்ச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேக்ஸிமம் அக்டோபர் ஸ்டார்டிங்கில் லான்ச் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி குக் வித் கோமாளியுமே முடிச்சிருவாங்க. இன்னும் ஒரு மேக்ஸிமம் 4 to 5 weeks போகும். ஸோ என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் எனிவே இப்போதைக்கு அது இது இது ஷோடைய கிளைமேக்ஸ் மட்டும் வருது. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக என்ன ஷோ, ஒன்று ரெடி ஸ்டடி போவா இருக்கணும், இல்லைன்னா வந்துட்டு ஊ சொல்றியா ஊ சொல்றியா அந்த ஷோவாக இருக்கணும். ஸோ என்ன வருது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட் வீடியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.